நல்லா தான் இருந்துச்சு படம்லாம்.
எஸ்கே எப்படி பண்ணியிருக்காரு?
எஸ்கே நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
என்ன கதை தம்பி?
கதையா? அதாவது இயற்கையை வந்து மனுஷன் வந்து அழியிற மாதிரி ஏதாவது பண்ணி அழியிற மாதிரி, பிஸ்னஸ் நினச்சி அழியிற மாதிரி ஏலியன்ஸ் வந்து தடுக்கிறது. அது சூப்பராக இருந்துச்சு.
ஏலியன்ஸ் வர சீன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
நல்லா தான் இருந்துச்சு, எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. கிராஃபிக்ஸில் பயங்கரமாக இருந்துச்சு.
என்ன படம் பிடிச்சிருக்கா? பிடிக்கல?
பிடிச்சிருக்கு, எல்லாம் சூப்பராக தான் இருந்துச்சு.
ரஹ்மான் மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
ஏரமா மியூசிக் அவ்வளோவா இல்லை. ம்ஹும்.
யோகி பாபு காமெடி எப்படி இருக்கு?
அது சூப்பராக இருந்துச்சு. காமெடியில் பயங்கரமாக இருந்துச்சு.
படம் ஆரம்பிக்கிறது வந்து முடியிற வரைக்கும் நீ என்ன ஃபீல் பண்ண?
நல்லா தான் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
இல்ல நல்லா தான் இருந்ததுன்னு ஃபீல் பண்ணியா, இல்ல ஐயோ வந்துட்டுமே?
நல்லா தான் இருந்துச்சு, ஃபீல் பண்ணேன், சூப்பராக இருந்துச்சு.
எந்த சினிமா
போர் அடிக்குது. எல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு.
மார்க்னா என்ன கொடுப்ப? 10க்கு எத்தனை மார்க்?
10க்கு இது 8.5 கொடுப்பேன்.
8 பாயிண்ட்.
ம்.
சூப்பரா பண்ணியிருக்காரு. கிட்ஸுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். பொங்கலுக்கு எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
மூவில லேக் எதனா இருக்கு?
லேக்லாம் இல்ல, ரொம்ப என்கேஜிங்கா இருந்துச்சு. நீங்களே வந்து எக்ஸைட் ஆவீங்க, அந்த மாதிரி இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் பார்ட் நல்லா இருக்கா, செகண்ட் பார்ட் நல்லா இருக்கா?
ஃபர்ஸ்ட் பார்ட் நல்லா இருந்துச்சு, ஏன்னா அதுல நிறைய காமெடி சீன்ஸ் இருந்துச்சு. செகண்ட்ல நிறைய ஆக்ஷன் சீன்ஸ் இருந்துச்சு. பர்சனலா எனக்கு வந்து காமெடி அதிகமா பிடிக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் சாங்ஸ்லாம் சூப்பரா இருக்கு.
மூவிக்கு எவ்வளவு ரேட்டிங்?
எவ்வளவுக்கு?
ரேட்டிங் எவ்வளவு தருவீங்க?
10க்கு 9 தருவேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இருக்கு படம். ஓகே தான், நல்லா இருக்கு.
படத்துல பிளஸ் எதனா சொல்லுவீங்க?
பிளஸ் அவ்வளோ எல்லாமே பிளஸ்ஸாக தான் இருக்கு. இது அதுலாம் கிடையாது, எல்லாமே நல்லா தான் இருக்கு. படம் ஓவராலாக நல்ல ஒரு ஃபீல் குட்டான மூவி.
விஎஃப்எக்ஸ் பண்ண
சூப்பராக பண்ணியிருக்காங்க. அண்ட் ஓவராலாக வந்துட்டு டீமுக்கும் சரி, அந்த எடுத்து கொடுத்த அதுக்கும் சரி, நல்ல ஒரு இது கொடுக்கணும். Hats off. உண்மையிலேயே Sivakarthikeyan வந்து 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் சந்தோஷமா பார்க்கும்போது, நான் எப்பவுமே அது ஒரு விஷயத்தை பாசிட்டிவா பார்க்கும்போது கண்டிப்பா பாசிட்டிவா தானே இருக்கும். இந்த படம் நல்லா நல்லா இருக்கு. படம் அவ்வளவு அருமையா இருக்கு, கதைகளும் அவ்வளவு அருமையா இருக்கு. அண்ட் ஓவராலா படம் அந்த என்ன சொல்றது, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்து அந்த விஎஃப்எக்ஸ்ல இருந்து பார்க்கும்போது ஏ ஐலா ஏதோ அவன் சொல்றான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஓரளவுக்கு நல்லா ஜாலியா ஃபன்னா தான் போச்சு.
சிறப்பா பண்ணிட்டாங்க.
சித்தார்த், ஐயோ சித்தார்த்தோட வாய்ஸ் நல்லா இருக்கு சீரியஸா.
டப்பிங் எப்படி இருக்கு?
ஆனா நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, 1 கோடி வாங்குறான், 100 கோடி வாங்குறான் அப்படிலாம்.
நல்லா இருக்கும், வேற லெவல்.
ஏலியன்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணிருக்காங்க. கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். 10 வயசு கீழே உள்ள பிள்ளைங்க நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணலாம். யோகி பாபு, கருணாகரன் எந்த காமெடி, Sivakarthikeyan காமெடி ஒர்க் அவுட் ஆகல. ஹார்ட் டச்சா ஒரு சீன் கூட கிடையாது படத்துல. ஸோ அதுதான் பெரிய மைனஸ் பாயிண்டா சொல்லணும்.
கான்செப்ட் இருக்கா படத்துல?
கான்செப்ட் இருக்கு, யாருக்குமே புரியாது, அந்த அளவுக்கு புரியவே புரியாது. ஸோ ஏலியன்ஸ் இருக்கிறதுனால குழந்தைங்க பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்களே ஒழிய மற்றபடி வேற ஒண்ணுமே இல்லை படத்துல.
ஃபேமிலி பாக்குற
இல்ல யூத், அதாவது கிட்ஸ் பாக்குற படம். 10 வயசு கீழே உள்ளவங்க தான் பார்க்க முடியும், மத்த யாரும் பார்க்க முடியாது. ஏ ரஹ்மான் கூட ரொம்ப சீட்டிங் பண்ணிட்டாரு, ஏமாத்திட்டாரு தான் சொல்லணும்.
ஏன்னா என்னாச்சு?
அந்த அளவுக்கு மியூசிக் இல்ல, சாங்ஸ் அந்த அளவுக்கு இல்ல, பேக்ரவுண்ட் ஸ்கோர் அந்த அளவுக்கு இது பண்ணல, பிஜே மிஜே எதுவுமே வந்து ஒரு ஹார்ட் டச்சபிளா ஒண்ணுமே இல்ல படத்துல. எக்ஸ்பெக்ட் அண்ட் பிளே ஒரு ப்ளோ எக்ஸ்பெக்டேஷன் தான் சொல்ல முடியும்.
ஓகே.
Ayalaan படம் பார்த்துட்டு வந்தேன், சூப்பரா இருக்கு. ஹாலிவுட் ரேஞ்சில் இருந்தாலும் தமிழ் ஆடியன்ஸ்க்கு எல்லாருக்குமே பிடிக்கும். காமெடி எல்லாமே ஓகே ப்ரோ.
ரேட்டிங் வந்து 9.5 கொடுக்குறேன் ப்ரோ.
இருக்கு, நல்லா இருக்கு.
Sivakarthikeyan ஆக்டிங் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
ஸ்டோரி வந்து நிறைய ட்ரைலர் அவுட்டேட்டடா இருக்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா, நல்லா இருக்கு.
படம் பார்க்கலாம்.
ஸ்டோரி பார்க்கலாம், படம் பார்க்கலாம்.
2 மணி நேரம், 2.5 மணி நேரம் சூப்பரா இருக்கும். ஃபேமிலியோட பார்க்கலாம். பொங்கல் இங்கிலீஷ் படம், இங்கிலீஷ் படம்,
சிஜி ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணிருக்காங்க.
சூப்பரா இருக்கு. சிஜி எல்லாம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்கு.
சங்கர் மாதிரி எடுத்திருக்கிறாப்புல.
அவங்க 6 இயர்ஸா எடுத்துக்கிட்டாங்க இந்த இது, அந்த ஒர்த்தா இருக்கா?
ஒர்த்தா தான் இருக்கு. சிஜி அவ்வளோ டைம் எடுத்திருக்குது, நல்லா தான் இருக்குது படம் பார்க்கறது.
6 இயர்ஸ்க்கு கஷ்டப்பட்ட
நல்லா கஷ்டப்பட்டதுக்கு ஒர்த்து இருக்கு. சங்கர் படம் மாதிரி இருக்குது. 2.0 மாதிரி நல்லா சிஜி அவ்வளோ தரமா பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு.
யோகிபாபுவோட காமெடிலாம் எப்படி இருக்கு?
எல்லாமே நல்லா இருக்கு. எல்லாம் நல்லா பண்ணியிருக்கிறாப்புல. சிஜி தான் மேட்ரு. எடிட்டிங்கு, ரூபன் எல்லாமே நல்லா பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க.
படம் 2 மணி நேரம் போறது நல்லா இருக்கு.
மெசேஜ்
மெசேஜ் என்ன, இயற்கையை நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
நல்லா கேமரா கேமரா சூப்பர்.
ரகுமானோடது நல்லா இருக்கு. மியூசிக்
2.5 மணி நேரம் ஃபேமிலியோட உட்காந்து தரமா பார்க்கலாம்.
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. டைரக்ஷன் நல்லா இருக்கு.
படம் சூப்பரா இருக்கு.
12 o'clock time ஆயிடுச்சு. Ayalaan வேற லெவல்ல இருந்துச்சு.
ஒர்த்தா?
வெயிட் பண்ணதுக்கு வேற லெவல் ஒர்க் ப்ரோ. வந்து ஃபேமிலியோட பார்க்கலாம். செகண்ட் ஹாஃப் வேற லெவல் செம்ம பீக் இருக்கு. மியூசிக், விஎஃப்எக்ஸ் நாங்க 4 இயர்ஸ் மேல வெயிட் பண்ணது வேற லெவல் ஒர்க்.
ஏலியன்லாம் எப்படி இருந்துச்சு?
ஏலியன் Ayalaan செம்மையா இருக்கு. அது பேர் அவர் வந்து டாட்டூ செம்மையா பண்ணிருக்காரு.
செம்மையா பண்ணிருக்கான்.
டர்னிங் பாயிண்ட் செகண்ட் ஹாஃப் தான். அதோட செகண்ட் நெக்ஸ்ட் பார்ட் 2க்கும் லீடும் வந்து லாஸ்ட் சீன்ல இருக்கு. அதுவும் வேற லெவல்ல இருக்கு. ஆக்டிங், அண்ணனோட ஆக்டிங் மாஸ் எல்லாமே செமையா இருக்கு. ஃபைட் சீன்ஸ்லாம் ரொம்ப செமையா இருக்கு.
இதுக்கப்புறம் இந்த படத்தை வச்சு தமிழ் இண்டஸ்ட்ரியில
இல்ல, தமிழ் இண்டஸ்ட்ரியில இப்படி ஒரு படம் ரொம்ப வருஷம் கழிச்சு வந்தது இதான் ஃபர்ஸ்ட் டைம். பட் ஆனா வேற லெவல்ல இருக்கு.
வேற லெவல்ல.
VFX team super.
Rating என்ன கொடுப்பீங்க?
Rating 5 to 5 of course. Thank you.